அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய அரிசி ரகங்களை நாம தொடர்ந்து எடுத்துட்டு வர்றது நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். அதே போல பாரம்பரிய அரிசி ரகங்கள்ல ஒன்றான கருங்குருவை அரிசி, அதை நாம உணவா நாம சமைச்சு எடுக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும், அது போன்ற தகவல்களை இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். முக்கியமா இந்த கருங்குருவை அரிசியில நாம கஞ்சி வச்சு சாப்பிட்டு வந்தோம்னா அந்த தோல் வியாதிகள் எல்லாமே வந்து தீரும். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கரப்பான், அப்புறம் அந்த அந்த வெண்புள்ளிகள், அந்த அலர்ஜி, அர்டிகேரியான்னு சொல்கிற அந்த அலர்ஜி, இது எல்லாமே வந்து குணமாகும். அது மட்டும் இல்லாமல் யானைக்கால் வியாதி இருக்கிறவங்க இந்த கருங்குருவை அரிசியோட பால் சேர்த்து கஞ்சி வச்சு குடிச்சிட்டு இருந்தோம்னா இந்த யானைக்கால் வியாதி அதுவும் வந்து அதனால் அந்த பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கும் நல்ல நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கண் பார்வையை தெளிவுபடுத்தும், சர்க்கரை வியாதியை கண்ட்ரோல் வச்சுருக்கோம், அப்புறம் உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும், அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்கிறதுனால புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை வந்து இது.